வணக்கம், இது அமெரிக்காவிலிருந்து முருகன். இன்றைக்கி அருணகிரிநாதர் திருச்செந்தூர் தலத்தில் அங்கே இருக்கிற முருகனை நோக்கி பாடின ஒரு அருமையான பாடலை தொந்தி சரிய அப்படிங்கிற பாடலை பற்றி பாட போகிறோம். அதோடைய பொருளும் பார்க்க போகிறோம். இந்த பாடல் எப்படி படிக்கிறதுன்னு அந்த பாடல் மட்டும் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து தனியாக இன்னொரு பதிவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். பொருள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாடல் படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் உடம்பு சரியில்லாமல் இல்லை வயசாகி கடைசி காலத்தில் முருகா என்னைய நிம்மதியாக கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறவங்க பாடுறது மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கணவன் மனைவி இரண்டு பேரும் எந்த அளவுக்கு அந்யோன்யமாக வாழ்க்கையில் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இருக்கலாம். அதனால் நிறைய பேர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட சேர்றதுக்கு இந்த பாடலை பாட சொல்லுவாங்க. இந்த பாடலை கேட்டு இல்லை பதிகம் பாராயணம் பண்ணி திருப்பி வாழ்க்கையில் சேர்ந்தவங்க பல பேர் இருக்காங்க. இந்த பாடலை பார்க்கலாம் வாங்க. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர நகையாடி. அதாவது வயசாகி போயிடுச்சான். நீங்கள் அப்படியே கொஞ்சம் கற்பனையை பாருங்கள். ஒருத்தருக்கு வயசாகிடுச்சு, அது யார் நம்மளாக கூட இருக்கலாம். வயசாகிடுச்சு, அவருக்கு மயிர் முடி வந்து வெளுத்து போச்சான், வெள்ளையாயிடுச்சான், நரைச்சி போச்சு. பற்களெல்லாம் வந்து வரிசையாக இருந்த பல் தந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்த பல்லெல்லாம், வலிமையாக இருந்த பல்லெல்லாம் அசைஞ்சு விழுந்துருச்சான். பல்லெல்லாம் புக்கவாய் ஆயிடுச்சு. முதுகு கூன் விழுந்து வளைஞ்சிருச்சான். உதடெல்லாம் தொங்கி போய் பாருங்கள், உள்ள பல்லு இல்லை அப்படின்னா வாய் தொங்கி போயிரும்ல, உதடெல்லாம் தொங்கி போய் இப்போ நடக்க முடியாமல் பக்கத்தில் ஒரு குச்சி வச்சு அந்த குச்சி மேலே இன்னொரு கையை வச்சு தாங்கி பிடிச்சதான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க முடிகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அந்த மாதிரி வயசான காலத்தில் அந்த பக்கம் இளம் பெண்கள் இருக்காங்கல்ல, நடந்து போகும்போது நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது அந்த பக்கம் சின்ன பிள்ளைங்க ஏ எவன்டா அவன் கிழவன் குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு நடக்க விடாமல் அந்த பக்கம் போய் தொலைய மாட்டானா அப்படின்னு திட்டுறாங்களாம். அப்புறம் வந்து உங்களை பார்த்து சிரிக்கிறாங்களாம். அவன் நடைய பாருவே, கீழே விழுகிற மாதிரி எப்படி நடக்கிறான் பாரு அப்படின்னு சிரிக்கிறாங்களாம். எப்படி இருந்த அந்த மனுஷன் வயசானதுக்கப்புறம் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இப்படி ஆயிடுறோம் பாருங்கள். அடுத்து தொண்டு கிழவன் இவன் ஆரண இருமல் கின் கின் என முன் உரையே குளற வெளி துஞ்சு குருடு படவே செவிபடு செவியாகி. அதுதான் நம்ம பார்த்தது மாதிரி அந்த கொஞ்ச வயசு பெண்கள்லாம் வந்து கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இந்த கிழட்டுப்பே குறுக்க குறுக்க வருவேன், ஏன் இவ்வளோ கிழவன் ஆடுறான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இவரால் பதிலே பேச முடியலையாம். ஏதாவது ஒரு வார்த்தை பேசுகிறதுக்கு முன்னாடி இருமல் வந்ததுக்கு முன்னாடி வந்துருந்தான், கின்னு கின்னுன்னு முன்னாடி இருமல் வந்துருந்தான். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பல் இல்லாதனால அவருக்கு என்ன பேசினாலும் வாயெல்லாம் குளறி வா ஓன்னு பேசிக்கிட்டு இருக்காராம். கண்ணெல்லாம் வந்து குருட்டு நிலை, அப்படியே கண்ணெல்லாம் தெரியாமல் போய் குருடு மாதிரி ஆயிடுச்சான். காதெல்லாம் வந்து பஞ்சடைச்சி போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பாதி தான் கேட்குது, பாதி காது கேட்கல. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டார் இவர். அப்போ வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே ஒரு வேதனையும் இள மைந்தர் உடைமை கடன் ஏது என முடுகி துயர்மேவி. பாருங்க, ஏகப்பட்ட நோய் வந்து இந்த உடம்புல வந்துருச்சு. அது இந்த நோய் படுத்துகிற பாடை விட அது பார்க்குறதுக்கு ஒரு வைத்தியம் வர்றானாம். அதுதான் வந்து வைத்தியம்னா நம்ம டாக்டர். அவன் வந்து அவன் கொடுக்குற தொல்லை இந்த உடல் வேதனையை விட ஜாஸ்தி இருக்கான். அந்த அளவுக்கு அவன் வந்து அவன் கொடுக்குற தொல்லையும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்துல சாகடிக்குது என்னைய. அந்த மாதிரி வேதனை இந்த உடல் வந்து எவ்வளோ வேதனையோட. சரி விடுங்க, இந்த பக்கம் ஒரு வேதனை இருக்கா, இன்னொரு பக்கம் மனசை பிள்ளைங்க பெத்த பிள்ளைங்க எல்லாம் சுற்றி வர வந்து உக்காந்துக்கிட்டு, ஏய் எவ்வளோயா சொத்து வச்சுருக்க, எவ்வளோயா கடன் வச்சுருக்கேன்னு போட்டு காசு காசு காசுன்னு எல்லாத்தையும் எனக்கு கொடு உனக்கு கொடு அப்படின்னு சொத்து பிரச்சனையில் பக்கத்தில் வந்து உட்காந்து, ஏற்கனவே நான் இவ்வளவு நோயில் இவ்வளவு உடம்பு சரியாமல் படுத்து கிடக்கேன், இப்படி வந்து உட்காந்துருக்கேன், பிள்ளைங்களும் சேர்ந்து இப்படி படுத்துதுங்க, அப்படி அப்படி படுத்துக்கிட்டு இருக்காங்க. மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். இதெல்லாம் பார்த்துட்டு இவருடைய மனைவி ஓன்னு கதறி அழுகுறாளாம். என்னையா அப்படி நீ விட்டுட்டு போயிட்டேன்னா, இத்தனை வருஷமாக சேர்ந்துருந்தோம், நீ விட்டுட்டு போயிட்டேன்னா இந்த பிள்ளைங்க கூட எப்படியா நான் அடித்து கரையேற போகிறேன் நீயும் இல்லாமல் அப்படின்னு ஓன்னு அழுகுறாளாம். அதாவது சிங்கம் மாதிரி அப்படி இருந்தியே, உன்னை நம்பித்தானையா நான் வந்து கைப்பிடிச்சு வந்தேன், இப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், இப்படி வாழ்க்கை இப்படியா முடியணும் உனக்கு, இப்படி வயசாகி போய் இப்படி சாக பழகி படுத்து கிடக்கே ஐயா அப்படின்னு ஓன்னு கதறி அழுது எதுவுமே பண்ண முடியல அவளால். இவர் இப்போ நோயவோ பிரச்சனைகளோ எதுவுமே அவளால் சரி பண்ண முடியல. பார்த்து ஓன்னு அழுதுட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கலாம். இப்போ யம தூதுவர்கள் இருக்காங்கல்ல, யம படர்கள், அவங்கெல்லாம் வந்து சரிப்பா போதுப்பா வாப்பான்னு சொல்லிட்டு உயிர் எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்களாம். உயிர் எடுத்து அவன் நெருங்கி வந்து நிற்கிறாங்களாம். அதனால் அவங்கள பார்த்தவொன்னே பயத்தில், ப்ளஸ் வந்து நார்மலாக வந்து உடம்பு உயிர் போகும்போது உயிர் வந்து நம்ம உடம்புல இருக்கிற நவத்துவாரங்களில் எதில் வேணாலும் உயிர் போகுங்க. ஒவ்வொரு இடத்துல இப்போ கண் வழியாக போகும், காது வழியாக போகும், மூக்கு வழியாக போகும், அப்படின்லாம் சொல்லுவாங்க. நார்மலான சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கு வந்து உடல் உயிர் வெளியே போகும்போது வந்து மலம் கழியும், சிறுநீர் கழியும். பெரிய ஞானிகளுக்கெல்லாம் உடல் கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. வெளியே உயிர் போகும்போது கபாலத்தை திறந்துக்கிட்டு அது வெளியே போகுதுன்னு சொல்லுவாங்க. சரி, அதை விடுங்க. இப்போ இதற்கு இந்த பாடலுக்கு வருவோம். இந்த பாடலில் உயிர் மங்கு பொழுது, அப்போ இந்த நேரத்தில் வந்து சருவ மலமே நின்று சருவ மலமேன்னு மலம் அப்படியே ஒழுகுது. அதாவது சாகப்படுறாரு அவர். அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் என்னைய முருகன் கூட கூப்பிட முடியாதுல்ல, அந்த மாதிரி வந்து சென்ஸே இல்லாமல் என்னுடைய அறிவுகள் மங்கி என் உயிரே மங்கி நான் சாக போகிற நேரத்தில் அந்த சமயத்தில் முருகா மயில் வாகனத்தில் வந்து விரைஞ்சு வந்து என்னை அருள் புரிஞ்சு கூட்டு போப்பா. இந்த வரியை படிக்கிற யாருக்குமே கண்ணில் தண்ணி வரும். அடுத்து பாருங்கள், இப்படி எல்லாரையும் ஒரு துக்கத்தில் ஆழ்த்திட்டு அருணகிரிநாதர் அப்படியே எல்லாரையும் ஒரு சந்தோஷப்பட வர்றது மாதிரி அடுத்த நாலு லைன் போடுறாரு பாருங்கள். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா. அபிராமன் அப்படின்னா ராமன். இது பாருங்கள், அப்போ ராமர் வந்து பிறந்திருக்காராம், சின்ன பிள்ளையா இருக்காராம். முருகன் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப அழகு இல்லையா, சிவந்த குழந்தை. அந்த நேரத்தில் அவரை விட்டுட்டு ராமரை வந்து இப்போ கூட்டு வந்து, தம்பி அப்பா வாப்பா, ரகுநாயகா வாப்பா, மகனே வாப்பா, கண்ணே ராசா வாப்பா வாப்பா, அழகனே. தாய்க்கு வந்து குழந்தை அழகு தானே. ராமர் வந்து கருப்பானவர், கருப்பாக இருந்தாலும் குழந்தை அழகாக இருக்கான் கலையான். அதனால் வந்து அழகா அழகனே வாப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு அவங்க அம்மா குழந்தையா இருக்கும்போது சாப்பாடு கூப்பிட்றதுக்கு கோசலையை கூப்பிட்றாளாம். இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினையோடு கோசனை புகழ வரும் மாயன். மாயக்கண்ணன் அப்படின்னு மாயனை தானே சொல்லணும் ராமரை. அவரை ராஜா வாப்பா பால் குடிச்சிட்டு போப்பா, இங்கே வாப்பா, அந்த பூ அப்போல்லாம் தலை சீவி பின்னல் போட்டு பூ வைப்பாங்களே குழந்தைங்களுக்கு, அது மாதிரி வாப்பா தம்பி பூ சூடிட்டு வாப்பா அப்படின்லாம் கோசலை கூறினவுடனே அந்த ராமராக இருக்கிறார்ல அந்த மாயன், சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுத்தீரா. அப்படியே ராமரை அப்படியே நிப்பாட்டிவிட்டு டக்குன்னு வந்து அப்படியே முருகனுக்கு வந்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு திருமால் மாயன் செய்கிற மாயம் செய்கிற மாயன் இருக்கானே, அவனுடைய மனமே சிந்தை மகிழும் மருகா, ஆகா என் மருமகன் மாதிரி உண்டா அப்படின்னு முருகா உன்னை அவன் தூக்கி வச்சுல பேசுவான், என் மருமகன் மாதிரி உண்டா அப்படின்னு உன்னைய பாராட்டுற அவன் திருமால் பாராட்டும் முருகனே. குறவங்க இருக்காங்களே, குறவர்களுடைய இளங்கொடி, அவங்களுக்கு ஒரு கொடி, காட்டில் வாழ்கிற குறவர்களுடைய இளங்கொடியான வள்ளியை கட்டிப்பிடிச்சு அணைக்கும் அழகனே, அழகானவனே. தேவர்கள் வந்து ஜெயிலில் சிறையில் இருந்தாங்க, அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்காக அசுரர்கள் எல்லாத்தையும் வேரோடு சாகிற மாதிரி அவங்க கூட போர் புரிஞ்சு அவங்க எல்லாத்தையும் கொண்ட வீரனே. அடுத்து 4 லைன். திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. நிலாவை வந்து உங்கள் அப்பா வந்து சிவன் வந்து நிலாவையும் பாம்பையும் கங்கையும் சடையில் தரித்த மேலானவராக இருக்கார் உங்கள் அப்பா. அவருடைய பையனே குமாரனே, கடல் அலைகள்லாம் மோதுகிற திருச்செந்தூரில், அந்த செந்தில் நகரில் இனிதே மருவி மோதுகிற திருச்செந்தூரில் இனிதே நல்லா அந்த இடத்துல வாழ்கிற பெருமாளே, எனக்கு வந்து நான் சாக போகிற நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம தணிகை செங்கல்வராயன் அருமையாக சொல்வார். அந்த கோசலை வந்து ராமர் வந்து எப்படி ஒரு அன்பாக பாசமாக அங்கே வாப்பான்னு அரவணைச்சு குழந்தைய வளர்த்தாலோ அது மாதிரி நம்மெல்லாம் முருகப்பெருமானுடைய குழந்தைகள். முருகன் வந்து நம்மளை இப்படி அன்பாக பாசமாக அணைச்சி நம்ம இருக்கும்போதும் நம்மளை பார்த்துக்கணும், இறக்க போகும்போதும் அப்படி கூட்டிகிட்டு போகணுங்கிறதுனால இப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லுவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் வேறொரு திருப்புகழ் பாடலில் சந்திப்போம். நன்றி.
இது மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நன்றி.